ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஜாதி முறை அதிக சௌகரியம் கூடாது அப்படிங்கிறத 2வது பகுதியில் 998 பேஜ் நம்பர்லேருந்து 1002 பேஜ் நம்பர் வரலும் எடுத்துட்டுருக்கேன். இப்போது பகவத்கீதையில் கிருஷ்ணர் வந்து எப்படின்னா, நான் சொல்கிறேன் நீங்கள் எல்லாரும் கேளுங்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணிகிட்டே வரார். ஆனால் மக்கள் வந்து வேலை எப்படி பண்ணணும், காரியங்களை எப்படி பண்ணணும்னு சொல்கிற போச்சு கிருஷ்ணர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, நான் சொல்லலை, சாஸ்திரங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கு, சாஸ்திரம்தான் பிரமாணம். கர்ம அனுஷ்டானங்களையும் நம்ம பண்ணுறக்கூடிய காரியங்களுக்கும் எல்லாத்துக்குமே சாஸ்திரங்கள் தான் பிரமாணம் அப்படின்னு பகவான் சொல்கிறார். அப்படின்னா சாஸ்திரம் எவ்வளோ ஒரு அத்தன்டிக் ப்ரூஃபாக இருக்குங்கிறத பகவானே கோட் பண்ணுறார். மீதி எல்லா டைம்லேயும் அவர் சொல்கிற போச்சு, நான் சொல்கிறேன் நீ கேளு, டூ your duty, பலனை எதிர்பார்க்காதே, உன்னோட வேலையை செய்ய பலனை எதிர்பார்க்காதே, இது நான் சொல்கிறேன், எல்லாம் இந்த மாதிரி சொல்லிகிட்டே வரும்போச்சு. ஆனால் ஒரு கர்மானுஷ்டானங்கள் இந்த முறைகளை எல்லாம் தான் பின்பற்றணும், காரியங்கள் இப்படி தான் பண்ணணும்னு சொல்கிற போச்சே பகவான் சாஸ்திரத்தில் இப்படி தான் சொல்லியிருக்கு, அதனால நீ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த சாஸ்திரத்துக்கு அந்த சாஸ்திரம் வந்து எவ்வளோ பிரமாணமாக இருக்குங்கிறத பகவான் சொல்கிறாருன்னு பெரியவா சொல்கிறா. எதுக்கு இப்படி சொல்கிறார் அப்படின்னா, பகவான் கிருஷ்ணருடைய காலத்திலேருந்து பார்த்தேன்னா சாஸ்திரப்படி ஜாதிகள் பிரிவு அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த குலத்தில் பிறந்திருக்கோம், நம்ம பிறவியை பொறுத்து தான், பேர்த்தை பொறுத்து தான் இந்த ஜாதி வந்ததே வழிய, இதுதான் வந்து பாகவதத்துலேயும் விஷ்ணு புராணத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் ப்ரூஃபாக சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அப்படின்னா பிறப்பின்படி தான் வர்ணாசிரமம் இருக்கும், அதைப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்கிறார். சாஸ்திரமும் வேதமும் ஜாதி தர்மத்தை பை பர்த் தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இதை நம்மளால ஒத்துக்க முடியல இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். எல்லாரும் என்ன நினைக்கிறா, அவரவருடைய குணப்படி, இண்டிவிஜுவல் பர்சனுடைய மனோபாவப்படி தொழிலை வந்து செலக்ட் பண்ணி அதுக்குள்ள வசதி செஞ்சு தரணும். பிறவியினால் வரக்கூடிய ஜாதி முறையை பேஸ் பண்ணி தொழில்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு இப்பெல்லாம் ஒரு ரெவல்யூஷனாகவே கொண்டு வரணும்னு நினைக்கிறான். சரி, குணம் படி மனோபாவம் படி நீ உன்னோட தொழிலை செய்யணும்னு நினைக்கிற, ஏதோ ஒரு தொழிலை செலக்ட் பண்ணி செய்யணும்னு நினைக்கிற.
ஆனால் என்ன ஆறுது அப்படின்னா, இப்படி நம்ம தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வசதி வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறது, நம்ம ஒரு நல்ல சுதந்திரமான வாழ்க்கையை வாழலாம், ஒரு மரியாதை கிடைக்கிறது, அதனால தான் வந்து நம்ம ஃப்ரீடமாக இருக்க முடியறது அப்படின்னு சொல்லி சொன்னால், மனோபாவத்தம்படி குணத்தபடி நான் தொழில் செய்கிறேன் அப்படின்னா சக்ஸஸ் பார்த்தேன்னா 99% ரிலேட்டடே இல்லை. படித்த படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதே மாதிரி ஒரு குணத்துக்கும் மனோபாவத்துக்கும் ஏற்ற தொழில் செலக்ட் பண்ணி பண்ணுறேன்னு சொன்னால் அது நடைமுறையில் சாத்தியம் பட மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறா. ரொம்ப ஒரு வைராக்கியமான ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா என்ன ஆகும்? வைராக்கியத்தோடு இருக்கக்கூடியவா எந்த வேலையிலையும் ஒட்ட மாட்டா. They cannot withstand in any job. சரி, துரு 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 துருன்னு ஆக்டிவாக பிளான் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய திறமை இருக்கிறவா, குணம் மனோபாவம் இருக்கிறவா, மிஷின் ஒர்க்கில் போய் அவளை விட்டோம் அப்படின்னா எப்படி அவளால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்? உன்னுடைய குணத்துக்கும் மனோபாவத்துக்கும் தேர்ந்த சார்ந்த தொழில் தான் நீ செய்யணும்னு இப்போ இருக்கக்கூடிய சொன்னோம்னா அது 99% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்கிறது. இயற்கை மனோபாவப்படி தொழில் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 99% கிடையாதுன்னு ப்ரூவ் ஆகுது அப்படிங்கிறா பெரியவா. மேலும் இதை பற்றி சொல்கிறத நாளை தொடர்கிற நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.